Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்று உன் ஆசை நிறைவேறி விட்டது என்று சொல்ல வந்தேன். என்ன ஆசை தெரியுமா? உன் துணைக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தாயோ அது நடந்து விட்டது. இன்று உனக்கு சந்தோஷம்தான் இன்று. ஆனால் அங்கு உன் துணையோ துடி துடித்து வருகிறார். அது என்னால் பார்க்க முடியவில்லை, வருத்தமாகத்தான் இருக்கிறது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் நீயா இல்லை அவளா என்று உன்னிடம் கூறத்தான் வந்தேன். உன் வாழ்க்கையில் இதுதான் நடக்க வேண்டும், இதுதான் நடக்கக்கூடாது என்று யாராலும் தீர்மானிக்க முடியாது. காலம் வந்தால் அதன் கடமையை செய்து கொண்டே இருக்கும். தலையெழுத்து எப்படி இருக்கிறதோ அது நடந்து கொண்டே இருக்கும். ஆண் விதியை மதியால் வெல்லலாம் என்று இருக்கும் பொழுது பொறுமையால் மட்டும்தான் விதியை வெல்ல முடியும். அந்த பொறுமை உனக்கு இல்லாத காரணத்தால் தான் உன் துணையும் உன்னை விட்டு பிரிந்து இன்று இருவரும் தனியாக வாழ்ந்து வருகிறீர்கள். நீ எதிர்பார்த்தது யாரை நம்பி சென்றாரோ உன் துணை அவர்களே அவதிப்பட்டு துரோகம் என்றால் என்ன என்று முழுமையாக புரிந்து கொண்டு என் அருமை தெரிந்து என் துணை என்னை தேடி வர வேண்டும் என்று நினைத்தாய். நீ நினைத்தது இன்று நடந்துவிட்டது. உன் துணைக்கு இன்று எத்தனை பெரிய காரியம் நடந்திருக்கிறது தெரியுமா? துரோகத்தின் வலி என்ன என்பது தெரிந்து துடி துடித்து வருகிறார். மனம் நொந்து எடுக்கக்கூடாத முடிவையெல்லாம் எடுக்கச் சென்றார். அங்கு இருப்பவர்கள் காப்பாற்றி அவருக்கு தைரியத்தை சொல்லி வைத்திருக்கிறார்கள். இன்று தான் உன் அருமையும் உன் துணைக்கு புரிந்தது. உன் அருமை புரிந்தாலும் அந்த வேதனை தானாக முடியாமல் தவித்து துடி துடித்து வருகிறார். இந்த நிலையை உன்னிடம் சொல்லத்தான் உன் சாயப்பா வந்தேன். ஆனாலும் தப்பு செய்த உன் துணை தண்டனையை அனுபவித்தாலும் வலியால் தாங்க முடியாமல் துடிப்பதை வலியால் தாங்க முடியாமல் துடிப்பதை உன் சாயப்பாவினால் பார்க்க முடியவில்லை. இத்தனைக்கும் காரணம் நீயா இல்லை அவளா என்று நான் சொல்ல வந்தேன் அல்லவா? பொறுமையோடு கேள். உன் சாயப்பா சொல்வதை உன் துணையின் இந்த நிலைக்கு காரணம் நீயும் ஒரு பாகத்தில் இருக்கிறாய். என்னவென்று கேட்கின்றாயா? எந்த பிரச்சனை வந்தாலும் உன் இல்லத்தில் வைத்து பொறுமையோடு நீ இருந்து இருந்தால் இந்த விதியை மதியால் வென்று இருக்கலாம். ஆனால் இதை தவற விட்டுவிட்டு உன் குடும்பத்தையும் உன் துணையையும் இன்னொருத்திக்கு கையில் கொடுத்திருக்கிறாய். அதுதான் நீ செய்யும் தவறு. இப்பொழுது உன் துணை இருக்கும் முழுமையான காரணம் அவள்தான். அவள் என்ன நினைத்து உன் குடும்பத்தை பிரித்தாளோ அதைவிட பல மடங்கு தண்டனையை என்னால் அவள் அனுபவிப்பாய். நீ கவலையின்றி இரு. உன் அருமை தெரிந்து உன் துணை உன்னை தேடி கட்டாயம் வருவார். உன் நல்ல மனதுக்கு நல்லதுதான் நடக்கும். இனி எந்த பிரச்சனையும் கவலையும் இருந்தாலும் யாரிடமும் அதை சொல்லாமல் உன் சாயப்பாவிடம் என்னிடம் சொல். நான் அதை தீர்த்து நல்ல வழி காட்டுகிறேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.